3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம் இஸ்மாயிலே, இங்கே வா. உன் வீட்டில் எத்தனை குழந்தை? இது ஒரு குழந்தையா? அதெல்லாம் இல்லைப்பா, என்ன பண்ணுறியோ ஏது பண்ணுறியோ தெரியாது. மினிமம் 5 குழந்தையாவது இருக்கணும், சரியா? சரி. சேவியர், என்ன பண்ணிட்டு இருக்கிற? இங்கே வா, ஒரு செய்தி பேசணும். உன் வீட்டில் எத்தனை குழந்தை? 2 குழந்தையா? என்னப்பா நீ, நமக்கு ஒரு கொஞ்சம் காலம்தான் இருக்கு, அதுக்குள்ள ஒரு குறைந்தது ஒரு 4-5 குழந்தையாவது பெற்றுக்கணும், சரியா? இமானுவேல் சேகரா, உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். உனக்கு எத்தனை குழந்தை? ஒரு குழந்தை தானே? 5 குழந்தை மினிமம், சரியா? சரி சரி. ராமசாமி, என்னப்பா அது ஒன்றை தான் தேடிட்டு இருக்கிறேன். உனக்கு எத்தனை குழந்தை? ஒரே குழந்தையா? இல்லைப்பா, ஒரு குழந்தை 2 குழந்தையெல்லாம் இல்லை, மினிமம் ஒரு 5 குழந்தை வேணும், சரியா? ரெடி பண்ணிக்கிறியா? சரி. இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நேற்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டம் நடைபெற்றது இல்லையா? தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான கட்சிகளெல்லாம் இணைந்து தமிழ்நாட்டினுடைய, குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்திற்கு, அதனுடைய அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை பாஜகவும் RSSும் சேர்ந்து திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தடை போடுவதற்கான ஒரு மிக முக்கியமான கூட்டம் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடந்தது இல்லையா? பெரும்பாலான கட்சிகளெல்லாம் இணைந்து ஒருமனதாக சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் அவர்கள் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, 1971ஆம் ஆண்டின் மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கீடு மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பிரதமர் மோடிக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை பிரதமர் நாடாளுமன்றத்தில் உறுதி செய்யணும். அதே மாதிரி இதனை உறுதி செய்வதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் இப்படிங்கிற மிக முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்போ நான் என்னன்னா, 30 வருஷம் இந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு வர்றதுக்கு தள்ளி போடணும். இப்போ நீங்கள் பண்ண போறீங்கன்னா அது 1971 காலகட்டத்தில் அன்றைக்கு இருந்த மக்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில் பண்ணணும். நீங்கள் அடுத்தது தொகுதி மறுசீரமைப்பு பண்ணுறீங்கன்னா 30 வருஷத்தை எடுத்துங்க அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலினும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், பெரும்பாலான எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேறும். 30 வருஷத்தில் தமிழ்நாடு உட்பட தென்னிந்திய மாநிலங்கள் வட இந்தியாவுக்கு போட்டியாக மக்கள் தொகையில் நாங்கள்லாம் வந்துடுவோம். அதனால தான் நான் முதல்ல இஸ்மாயில்கிட்ட சொன்னது, சேவியர்கிட்ட சொன்னது, இமானுவேல் சேகரன்ட்ட சொன்னது, அதே மாதிரி ராமசாமிகிட்ட சொன்னது. அதனால் தமிழ்நாட்டு மக்கள், கேரள மக்கள், தெலுங்கானா, ஆந்திரம், கர்நாடக மக்கள் எல்லாம் உஷாராயிருவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கையில் 30 வருஷம் தான் இருக்குது. இப்போ மோடி என்ன பண்ணாலும் நடக்காது இது. ஏன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து தீர்மானம் நிறைவேற்றோம். ஏதாவது பண்ணாங்கன்னா நம்ம கோர்ட்டுக்கு போயிடலாம், நம்ம அதெல்லாம் பார்த்துப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் பார்த்துருப்பாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அதெல்லாம் பார்த்துரும், கோர்ட்டுக்கு போகிறதெல்லாம் பார்த்துருவாங்க. ஆனால் நம்ம அந்த நேரத்தில் சும்மா இருந்துடக்கூடாது.
சரியா? நம்ம குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியா? கூடுதலான குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஏன் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் பாஜகவுக்கும் இவ்வளோ திடுப்புன்னு ஒரு பதட்டத்தோட இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க? அங்கே உங்களுக்கு தெரியும், சிறு குழந்தைகளுக்கு கூட தெரியும். என்ன, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் தென் மாநிலங்களில் பெரிதாக மோடி ஆலையோ ஆர்எஸ்எஸ் ஆலையோ பாஜகவிலையோ பெருசாக சாதிக்க முடியலை. ஒரு 100 வருஷத்தை ஆர்எஸ்எஸ் கொண்டாடிட்டு இருக்கிறான். ஆனால் தென் மாநிலங்களில் ஒன்றுமே பண்ண முடியல. என்னதான் பண்ணி பார்க்குறான், என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறான். திருப்பரங்குன்றம்னு சொல்கிறான், புர்காவுக்கு தடைன்னு சொல்கிறான், என்னெல்லாமோ சொல்கிறான், என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறான், என்னெல்லாமோ பண்ணி ஹலால் உணவுன்னு சொல்கிறான். பார்த்தீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பண்ணி பார்க்குறான். ஆனால் ஒன்றுமே இல்லை. இருந்த இடங்களும் போயிட்டுருக்கு, இருந்தவனும் கட்சியை விட்டு போயிட்டு இருக்கிறான், இருக்கிறவன் பூரா ரவுடிகளாக இருக்கிறான், சேர்க்க வேண்டியது பூரா ரவுடி, அஞ்சலா இந்த மாதிரி ஆட்களை தான் சேர்த்து தான் கட்சியை நடத்த வேண்டியது இருக்குது. இப்படிங்கிற நிலைமைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. அப்போ இதுலேருந்து தப்பிக்கிறது எப்படி? தென்னிந்திய மாநிலங்களையும் கையில் கொண்டு வரணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறது யோசிச்சு பார்க்குறான். இதுதான் ஒரே வழி. என்ன வழி? தொகுதி மறுசீரமைப்பு. தொகுதி மறுசீரமைப்பு செய்கிறது மூலமாக தென்னிந்திய மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் குறைக்கப்படும், மக்கள் பிரதிநிதித்துவம் குறைக்கப்படும். குறைக்கப்பட்டால் இவர்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசமாகட்டும் அல்லது உத்தரப்பிரதேசமாகட்டும் பீகார் ஆகட்டும் ராஜஸ்தான் ஆகட்டும், இங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது. இங்கெல்லாம் பாஜகவிற்கு ஓரளவுக்கு செல்வாக்குள்ள பகுதிகள். அப்போ இங்கே மக்கள் பிரதிநிதித்துவம் அதிகப்படுத்துறதன் வழியாக இவங்க என்ன வேணா நினைச்சாலும் அதை கொண்டு வந்துடலாம், சுலபமாக கொண்டு வந்துடலாம். உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், 2019 யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் பாஜக தனிப்பெரும் கட்சியாக பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று 300க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்றதனுடைய விளைவு என்ன? விளைவு என்ன நடந்தது? பெரும்பாலான சட்டங்களை எல்லாம் புறவாசல் வழியாக கொண்டு வந்தாங்க. இங்கே இருக்கிற பாராளுமன்ற பிரதி எதிர்கட்சியை சார்ந்த பாராளுமன்ற நபர்களெல்லாம் வெளியே தூக்கி போட்டு இவங்க சட்டங்களாக கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தாங்களா இல்லையா? அப்போ இந்த மக்கள் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுப்பதன் மூலமாக தென்னிந்திய மாநிலங்களை எப்படியாவது அவர்கள் நமக்கு நம்ம கைகளில் நிற்காமல் இருக்கிறாங்க இல்லையா, ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய திட்டத்தோடு வந்திருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்துவதற்குத்தான் முதல்வர் தலைமையிலான அனைத்து கட்சி கூட்டத்தில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தினுடைய அடுத்து குடியரசுத் தலைவரை சந்திக்கவிருக்கிறார்கள். இதெல்லாம் நடக்குது. கூடுதலாக உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு மட்டுமில்லை, சித்தராமையா சொல்றாரு, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி சொல்லிட்டாரு, சந்திரபாபு நாயுடு சொல்லி தான் ஆகணும். சந்திரபாபு நாயுடுவும் முதல்வர் ஸ்டாலினும் சேர்ந்து சில மாதங்களுக்கு முன்னாடி சொன்னார், அதிகமான குழந்தைகளை பத்திங்கன்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்போ சந்திரபாபு நாயுடுக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றியெல்லாம் அவர் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக அஜெண்டாவுக்கெல்லாம் அவர் ஒத்து போக மாட்டார். ஏன்னா நாளைக்கு வரக்கூடிய தலைமுறை, ஆந்திராவில் இருக்கக்கூடிய தலைமுறை சந்திரபாபு நாயுடுவை மன்னிக்கவே மாட்டாங்க. என்னப்பா இப்படி ஒரு திட்டத்தை அவங்க கொண்டு வந்தா நீ அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருந்த, அவங்க கூட கூட்டணியில இருந்த அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சந்திரபாபு நாயுடு உஷாராயிட்டாரு, எப்பாப்பா குழந்தைகளை நிறைய பத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒன்று சொல்லி ஆகணும், என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுடைய, தமிழக அரசியலுடைய, திராவிட அரசியலுடைய இந்த மக்கள் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக திராவிட கட்சிகளும் மற்ற கட்சிகளெல்லாம் சேர்ந்து கூட்டிய ஒரு கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்துக்கல அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு எதிராக எவன் எல்லாம் சிந்திக்கலையோ அவன் எல்லாம் இந்த கூட்டத்தில் கலந்துக்கல. யாரெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தன் நமக்கு தெரியும் இல்லையா, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போய் கெஞ்சி கூத்தாடிட்டு புழைச்சா போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன், யாருன்னு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இன்னொருத்தன் யாரு? பாஜக இல்லையா? அவன் தமிழ்நாட்டிற்கு எதிரானவன், தமிழ் மொழிக்கு எதிரானவன், தமிழ் நிலத்திற்கு எதிராக, எல்லாத்துக்குமே எதிரானவன். ஏன் திராவிட சித்தாந்தத்தை பார்த்து அலறான், ஏன் பம்முறான், உங்களுக்கு தெரியும் அது இல்லையா? ஆரியம் என்று சொல்லக்கூடிய சமத்துவமின்மையை ஊக்குவிக்கக்கூடிய, அதற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆரியத்தை எதிர்ப்பதற்கான ஆற்றல் திராவிடத்திற்கு மட்டும்தான் உண்டு. அதுதான் காலங்காலமாக அதை முறியடித்து கொண்டு வருகிறது. மறக்க முடியுமா? இப்போ சனாதன தர்மம்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துறான், ஆனால் அதை ஒழிப்பேன்னு சொல்லி தமிழ்நாட்டில் மாநாடு நடத்துகிறான் இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன் RSS RN ரவின்னு சொல்லக்கூடிய கவர்னர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? ஐயோ ஆரியர்கள் இப்படிப்பட்டவர்கள், சரஸ்வதி நாகரிகம்னு புலம்ப வேண்டிய சூழலுக்கு தமிழ்நாடு அவர்களை தள்ளி இருக்கிறதுனா எவ்வளோ வலிமையாக நம்ம சிந்திக்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த கூட்டத்தில் பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் புதிய தமிழக கிருஷ்ணசாமிக்கு ஒரு கல்லூரி ரொம்ப கனவுல இருந்திருப்பார் போல இருக்கு. எப்படியாவது ஒரு கல்லூரி வந்து தமிழ்நாட்டையோ இந்தியாவிலோ வேற எங்கேயோ நிறுவுறதுக்கு உரிமத்தை பிஜேபி கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. 10 வருஷமாக ஓட விட்டுட்டாங்க, வாய்ப்பு இல்லை. ஆனாலும் இந்த நிகழ்வில் அவங்க கலந்துக்கல. அப்போ அவர்களை அடையாளம் காண வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டு மக்களிடம், கேரளத்து மக்களிடம், தெலுங்கானா, குறிப்பாக தென்னிந்திய மாநில மக்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள். நமக்கு இருப்பது 30 வருடம். 30 வருடத்தில் நாம் மக்கள் தொகையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் அடைய வேண்டும். ஆகையால் நாம் எல்லாம் அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியா? இஸ்மாயில்கிட்டையும் சொல்கிறேன், சேவியர்கிட்டையும் சொல்கிறேன், இமானுவேல் சேகரன்ட்டையும் சொல்கிறேன், ராமசாமிகிட்டையும் சொல்கிறேன். எல்லாரும் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.